வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அழகான கவிதை. இரவு நேர உறக்கத்தில் உங்கள் இதய கதவை தட்டும் நினைவலைகள். இதோ உங்களுக்காக அந்த நினைவலைகள். உறங்காத நினைவலைகளின் வலிகள். கவிதை உறங்காத நினைவலைகளின் வலிகள். நினைவுகள் பேசும்போது நான் அமைதியானேன். வாழ்ந்த வாழ்க்கையின் சுவாசங்கள் இப்போ வலிகளாய் நிற்கின்றன. நான் மறந்துவிட்டேன் என்று நம்பிய முகங்கள் இரவு நேரத்தில் வந்து கதவை தட்டுகின்றன. மௌனத்தின் சத்தம் கூட என் மனதை எரிக்கின்றன. நினைவுகள் வரும்போது என்னால் ஓட முடியவில்லை. அவை போகும்போது என்னால் நிற்க முடியவில்லை. அவை என் இதயத்தில் எழுதும் எழுத்தாணி வரிகள், அழிக்க முடியாத ஆழமான எழுத்துக்கள். பாடசாலை பருவத்தில் தூக்க முடியாத புத்தகங்கள், வகுப்பறையில் அமர்ந்திருந்த நட்பின் சிறகுகள். இரவு நேரம் ஜன்னல் வழியாக வந்து பக்கத்தில் நிற்கும் வலிகள் நிறைந்த இதயங்கள். ஆண்களே, பெண்களே, வாழ்ந்த உன் வாழ்க்கையின் வலிகள் உங்களுக்கும் கூட வடுக்களாய் வந்து நிற்கின்றதா? இவை ஒவ்வொன்றும் எங்களுக்கு வெளிச்சம் தரும் பாதைகளாகும், வழிநடத்தும் துளிகளாகும். நினைவுகள் பேசும்போது நான் அமைதியானேன். வாழ்ந்த வாழ்க்கையின் சுவாசங்கள் இப்போ வலிகளாய் நிற்கின்றன. நான் மறந்துவிட்டேன் என்று நம்பிய முகங்கள் இரவு நேரத்தில் வந்து என் கதவை தட்டுகின்றன. மௌனத்தில் சத்தம் கூட என் மனதை எரிக்கின்றன. நினைவுகள் வரும்போது என்னால் ஓட முடியவில்லை. அவை போகும்போது என்னால் நிற்க முடியவில்லை. அவை என் இதயத்தில் எழுதும் எழுத்தாணி வரிகள், அழிக்க முடியாத ஆழமான எழுத்துக்கள். பாடசாலை பருவத்தில் தூக்க முடியாத புத்தகங்கள், வகுப்பறையில் அமர்ந்திருந்த நட்பின் சிறகுகள். இரவு நேரம் ஜன்னல் வழியாக வந்து பக்கத்தில் நிற்கும் வலிகள் நிறைந்த இதயங்கள். ஆண்களே, பெண்களே, வாழ்ந்த உங்கள் வாழ்க்கையின் வலிகள் உங்களுக்கும் கூட வடுக்களாய் வந்து நிற்கிறதா? இவை ஒவ்வொன்றும் எங்களுக்கு வெளிச்சம் தரும் பாதைகளாகும், வழி நடத்தும் துளிகளாகும். உறங்காத நினைவுகளின் வலிகள் இவை.
நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். எப்படி? முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன்.திருமலைத்தென்னவன். நன்றி.